வணக்கம், Mridhu Lotus உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நம்ம இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா super pink and golden sunset இந்த ரெண்டு வெரைட்டியும் பற்றி தான் நம்ம டீட்டெயிலாக இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா குயின் ஆஃப் ஹார்ட் அப்படிங்கிற ஒரு வெரைட்டி. இந்த வெரைட்டி பற்றி போன வீடியோலேயே நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். இது ஒரு ரெண்டு மூணு நாள் வரைக்கும் அப்படியே நிற்கிதுங்க. இது தானாக விரிஞ்சுது அப்படின்னா இந்த மாதிரி தான் இருக்கும் இந்த ஃப்ளவர். அடுத்ததாக பார்க்குறது பார்த்திங்கன்னா கோல்டன் சன்செட் அப்படிங்கிற ஒரு வெரைட்டி பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த வெரைட்டி பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு புது வெரைட்டி, ஹார்டி வெரைட்டி. ஏன்னா இது பூ பூக்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியான அளவு தான் இருக்கும். காரணம் என்னென்னா புதுசாக நம்ம கிளைமேட்டுக்கு வரும்போது அது ஒரு பூ ரெண்டு பூ தான் பூக்கும். எந்த வெரைட்டியாக இருந்தாலும் புதுசாக வந்தது அப்படின்னா ஒரு பூ ரெண்டு பூ தான் பூக்கும். அதுக்கப்புறம் தான் நிறைய பூக்கள் கொடுக்க ஆரம்பிக்கும். இது பார்த்திங்கன்னா ஒரு புது வெரைட்டி. இது ஒரு ஆரஞ்சு கலர் லோட்டஸ். இது இந்த ஆரஞ்சு கலர் எப்போ தெரியும் அப்படின்னா அந்த ஃப்ளவர் விரிகிற மாதிரி இருக்கிற ஸ்டேஜில் மட்டும்தான் உங்களுக்கு அந்த ஆரஞ்சு கலர் இருக்கும். அந்த ஓப்பன் ஆனோடனே இந்த மாதிரி தான் இருக்கும். சென்டரில் எல்லோ நல்லாவே வந்திருக்கும். ஒரு வித்தியாசமான தாமரை மலராக இது இருக்கும். அதுக்கு காரணம் அந்த கலர் தான். இதில் மொத்தம் ஒரு நாலு கலர் இருக்குங்க. Green, yellow, pink and white எல்லாமே கலந்துருக்கிறதுனால தான் உங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு கலர் வருது. இந்த நாலு கலருமே இதில் கலந்துருக்கும். இது ஒரு பவுல் வெரைட்டி அப்படின்னு சொல்ல முடியாது. இது ஒரு மைக்ரோ வெரைட்டி லோட்டஸ் தான். ஏன்னா இந்த அளவுக்கு தாங்க இது பூக்கும். இவ்வளவு தான் ஹைட்டும் வந்து இப்போதைக்கு வந்திருக்கு. நெக்ஸ்ட்டு நம்ம ரீபாட் பண்ணி கொடுக்கும்போது எந்த அளவுக்கு ஹைட் வருதுன்னு பார்க்கலாம். இது ஒரு சிக்ஸ் மந்த்தாக என்கிட்ட இருக்குது. இவ்வளோ தான் உங்களுக்கு வந்து செடியே தலையுது. இப்போ தான் பாருங்கள் க்ரோத் வந்துட்டுருக்குது. இது எப்படி பூக்க வைக்கிறது அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம பாட்டிங் மிக்ஸ் எல்லாமே கொடுத்துட்டு அதை வந்து வளர விட்டுறணும். அப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் போடும்போது உங்களுக்கு ஃப்ளவரிங்கே இருக்காது. நெக்ஸ்ட் டைம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா லீஃபெல்லாம் நல்லா கட் பண்ணி விட்டுறணும். இது டார்மெண்ட் போனதுக்கப்புறம் ரீபாட் பண்ணாமல் அப்படியே விட்டுட்டீங்க அப்படின்னா டியூபர்ஸ்லேருந்து உங்களுக்கு ஃப்ளவர்ஸ் நிறைய கொடுக்க ஆரம்பிக்கும். அப்படி தான் இந்த செடி வந்து ஃப்ளவரிங் கொடுத்துட்ருக்குது. இப்போ எனக்கும் கூட அப்படி தான் வந்திருக்கு. ரீபாட் பண்ணாமல் நான் அப்படியே விட்டுருந்தேன். அதில் தான் உங்களுக்கு மொட்டு வந்து ரொம்ப அழகாக பூத்துருக்குங்க. ஒரு சில வெரைட்டிஸ் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் பூக்கள் கொடுக்க ஆரம்பிக்கும். நம்ம கிளைமேட்டுக்கு செட் ஆயிருச்சு அப்படின்னா உங்களுக்கு அது கண்டினியூவாக ஃப்ளவர்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சுக்கும். இது வந்து மைக்ரோ வெரைட்டிஸ் தான். மைக்ரோ வெரைட்டி அப்படிங்கும்போது நம்ம தொட்டி நிறைய நல்லா ஃப்ளவரிங் கொண்டு வர முடியும். அது எப்படி அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். இந்த ஃப்ளவர் பார்த்திங்கன்னா ஒயிட் ஃபாரினர் மாதிரியே இருக்கக்கூடியது தான் இது. அந்த வகையை சேர்ந்தது தான் இது. பாருங்கள், அதோடய ஃப்ளவர் நான் போட்டிருக்கேன் பாருங்கள். இதே மாதிரி தான் இது எல்லோ கலரில் இருக்குது, அவ்வளோதான். அப்போது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா மைக்ரோ வெரைட்டி ஃப்ளவர்ஸ் தான். இது தேர்ட் டே ஃப்ளவர் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னா அந்த பூவும் இந்த பூவும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்குது. அது கொஞ்சம் நல்லா ஹைட் வரும் ஒயிட் ஃபாரினர். இதுவும் அந்த மாதிரி கொண்டு வர முடியும். அதாவது ஃபாரினர் வகையை சேர்ந்தது தான் அப்படிங்கும்போது உங்களுக்கு நல்லா கண்டினியூவாக ஃப்ளவர்ஸ் கொடுக்கும். நம்ம கிளைமேட்டுக்கு செட் ஆயிடுச்சு அப்படின்னா.
இது தொட்டி நிறைய பூத்துருந்து அப்படின்னா உங்களுக்கு பார்க்கறக்கு அழகாகவே இருக்கும். ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். இருக்கிற தாமரையிலேயே பார்த்தீங்கன்னா இதோட கலர் வந்து ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். நம்ம கனக புஷ்பம் பார்த்துருப்போம், அதோட கலர் தான் இதில் சென்டரில் வருது. இதில் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் கூட அந்த பெட்டல்ஸில் இருக்குது. ஆனால் இது கரெக்டாக அது வந்து நமக்கு தெரிய மாட்டேங்குது. காரணம் பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் கேமராவை கிட்ட கொண்டு போக கொண்டு போக அதிகமாயிரும். இந்த பூ நாலு நாள் வரைக்கும் செடியில் அப்படியே இருக்குங்க. நல்லா ஹைட்டு வந்து ஃப்ளவர்ஸ் வந்தது அப்படின்னா பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம வீட்டுக்கு முன்னாடி அழகாக வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த தொட்டியில் இப்படி தான் பூத்துருக்கு பாருங்கள். கிட்ட நம்ம கொண்டு போனோம் அப்படின்னா நல்ல ஒரு எல்லோ கலர் வருது பாருங்கள். அதில் அந்த க்ரீன் கலரும் தெரியுது பாருங்கள். நேரில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா செகண்ட் டே அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த ஃப்ளவர். இது ஒரு நாலு நாள் வரைக்கும் அப்படியே இருக்குங்க. அடுத்ததாக பார்க்குற வெரைட்டி பார்த்தீங்கன்னா எஸ் ஒன் அப்படிங்கிற ஒரு பவுல் வெரைட்டி தான் இது. இது மைக்ரோ வெரைட்டி மாதிரி தான் மொட்டுக்கள் வைக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூ நல்லா கொஞ்சம் மீடியம் சைஸ் வரைக்கும் நமக்கு கிடைக்கும். பெரிய அகலமான தொட்டியில் எதுக்கு வைக்க சொல்கிறேன் அப்படின்னா பாருங்கள், இதில் ஒரு ஏழு எட்டு ஃப்ளவர்ஸ் இருக்குது. இந்த மாதிரி தான் மொட்டுக்கள் வைக்கும். நமக்கு நிறைய ஃப்ளவர்ஸ் கிடைக்கும். அதுக்காக தான் கொஞ்சம் அகலமான தொட்டியை நம்ம சூஸ் பண்ணி வைக்கிறது. அப்போ தான் நமக்கு நிறைய ஃப்ளவர்ஸ் கிடைக்கும். சின்ன தொட்டியிலலாம் வச்சோன்னா ஒன்று ரெண்டு பூ மட்டும்தான் நமக்கு பூத்துக்கிட்டே இருக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய வெரைட்டி பார்த்திங்கன்னா சூப்பர் பிங்க் அப்படிங்கிற ஒரு வெரைட்டி. இது ஃபஸ்ட் நமக்கு நியூ வெரைட்டியாக தான் வந்துச்சுங்க. இது தேர்ட் ரீபாட் அப்படிங்கும்போது பாருங்கள் உங்களுக்கு நிறைய ஃப்ளவர்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சிச்சு. இதில் ஒரு ஏழு பூக்கள் வரைக்கும் வச்சுருக்கு. கலர் பார்த்திங்கன்னா dark pink, light pink and white, இந்த மூணு கலரும் சேர்ந்த மாதிரி இருக்குது. இதை நான் ப்ராப்பராக பிளான்டிங் பண்ணல, டியூபர்ஸ் அப்படியே தான் போட்டிருந்தேன். நல்லாவே உங்களுக்கு பூக்களும் வச்சுருக்கு. நான் அப்படியே விட்டுட்டேன் மொட்டுக்கள் வைக்க ஆரம்பிச்சோன்னையும். அடுத்ததாக பார்த்துட்டு இருக்கிற வெரைட்டி பார்த்திங்கன்னா பட்டர் மில்க் அப்படிங்கிற வெரைட்டி. இது தொட்டிக்கு மேலே வந்துருச்சு. போன வீடியோவில் நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி வந்து மேலே கொண்டு வர கொண்டு வர உங்களுக்கு பெரிய லீஃப் வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா தலையும் ஆரம்பிச்சிருச்சு. நியூ வெரைட்டிஸ் ஒவ்வொன்று வர்றது இந்த மாதிரி சிரமமாக தான் இருக்கும். நம்ம பார்த்து பார்த்து தான் வளர்க்குற மாதிரி இருக்கும். ஏன்னா ஒரு டைம் டியூபர் வாங்கிட்டோம்னா அடுத்த டைம் நமக்கு டியூபர்ஸ் கிடைக்கிறது ரொம்ப ரேராக தான் நமக்கு கிடைக்கும். இது சூப்பர் பிங்க் அப்படிங்கிற வெரைட்டி பாருங்கள், தானாக விரிஞ்சுது. இந்த ஃப்ளவரை பொறுத்த வரைக்கும் தானாக விரிஞ்சுது அப்படின்னா மட்டும்தாங்க ரொம்ப அழகாக இருக்குது. நம்ம வந்து ஓப்பன் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா அது அதோட ஷேப் வர்றதில்லை, அந்த கலரும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வர்றதில்லை. பாருங்கள், இதுதான் அதோட ஃபுல் ப்ளூமு. தானாக விரியும் போது ரொம்ப ரொம்பவுமே நல்லாயிருக்கும். உங்களுக்கு அடுக்கடுக்காகவும் இதழ்கள் வருது பாருங்கள். இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். கலர் வந்து உங்களுக்கு மூணு கலர் கலந்த மாதிரி தான் இருக்கும். ப்ராப்பராக நம்ம பிளான்டிங் பண்ணியிருந்தோம் அப்படின்னா உங்களுக்கு இன்னுமே கொஞ்சம் பெரிய ஃப்ளவராக கிடச்சிருக்கும். போன டைம் நான் வீடியோஸில் காமிச்சிருப்பேன். அது பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்ல ஒரு பெரிய ஃப்ளவராகவும் இருந்தது, செடியும் நல்லா பெருசாக வந்திருந்தது. இது ப்ராப்பராக பிளான்டிங் பண்ணாதனால தான் உங்களுக்கு இது பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது. இந்த அளவுக்கு வந்ததே பெருசு. இதுக்கு காரணம் பார்த்திங்கன்னா உள்ளே நாம் ஆல்ரெடி கொடுத்து வச்சுருக்கிற உரம்தான். அந்த உரத்துனால தான் வந்து பார்த்திங்கன்னா சும்மா டியூபர் போட்டாவே இந்த அளவுக்கு நமக்கு ஃப்ளவரிங் வருது. ஸோ நம்ம மெயினாக தாமரைக்கு கொடுக்க வேண்டியது அடியை கொடுக்குற உரம் கரெக்டாக கொடுத்துருந்தோம் அப்படின்னா நல்லாவே உங்களுக்கு பூக்கள் வைக்கும். உரம் பத்தாமல் இருந்ததுன்னா பூக்கள் வராது. பாருங்கள், இது கிரண்யா அப்படிங்கிற ஒரு வெரைட்டி. இது நல்லாவே மெச்சூர்டு ப்ளூமாக இருக்குது. காரணம் நல்லா முத்துன டியூபராக போடும்போது ஃபஸ்ட்டு ஃப்ளவரே நல்லா மெச்சூர்ட் ப்ளூமாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா லலிதா அப்படிங்கிற ஒரு பவுல் வெரைட்டி தான் பாருங்கள். இதுவும் பாருங்கள் ரொம்ப அழகாக இருக்கும். இது இவ்வளோ தான் வரும், பெட்டல்ஸ் அதிகமாக வராது. ஒரு டபுள் பெட்டல் வெரைட்டி அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு தான் இது ஃப்ளவர் வரும். ரொம்ப நல்லா மணமாக சூப்பராக இருக்கும். லலிதா அப்படிங்கிற ஒரு வெரைட்டி. அடுத்ததாக பார்க்குறது பார்த்திங்கன்னா அஃபெக்ஷன் சிக்ஸ்டீன். நான் ஏற்கனவே முன்னாடி வீடியோஸில் காமிச்சிருப்பேன். நான் லீஃபெல்லாம் கட் பண்ணி விட்டுருப்பேன். கட் பண்ணி விட்டதுக்கப்புறமா பாருங்கள், அடுத்து மொட்டுக்கள் வைக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இது இந்த மாதிரி தான் நம்ம மைக்ரோ பவுல் வெரைட்டிஸை நம்ம மெயின்டைன் பண்ணணும். ஒரு ஆறு மாதத்துக்கு ஒருக்கா ரீபாட் பண்ணி கொடுத்தாவே போதும். எல்லா பிளான்ட்டையும் கூட நீங்கள் இந்த மாதிரியே மெயின்டைன் பண்ணிக்கலாம். ஒரு தடவை பூத்ததுக்கப்புறம் கட் பண்ணி விட்டிங்கன்னா நெக்ஸ்ட் க்ரோத் வந்துடும். அது வந்து பூத்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து ரீபாட் பண்ணி கொடுத்துக்கலாம். உரம் கொஞ்சம் சேர்த்து வச்சு கொடுத்துக்கணும். ஏன்னா ஆறு மாதத்துக்கு ஒருக்கா கொடுக்கும்போது தான் உங்களுக்கு ஃப்ளவர்ஸ் நல்லா வைக்கும். நிறைய கொடுத்துருந்தீங்க அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு கூட நம்ம அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி விட்டுக்கலாம், பூத்துக்கிட்டே இருக்கும். ஃபஸ்ட்டு பட்டே பாருங்கள், இது நல்லா கொஞ்சம் பெருசாகவே வைக்கிது. காரணம் உள்ள டியூபர்ஸ் நல்லா ஃபார்ம் ஆகிருக்கும். அதிலிருந்து வரக்கூடிய மொட்டுக்கள் தான் இது. அப்போ வந்து உங்களுக்கு நல்லா பெருசாகவே வைக்கும். இது பாருங்கள், ஒயிட் ஸ்வான் அப்படிங்கிற ஒரு வெரைட்டி. இது ஒரு பியூர் ஒயிட் லோட்டஸ் தாங்க. போன டைம் நான் வந்து சென்டரில் கொஞ்சம் எல்லோ வந்திருக்குன்னு காமிச்சிருப்பேன். எல்லோ வரல, தானாக விரியும் போது நம்ம ஓப்பன் பண்ணி ஒரு நாள் விட்டோன்னா மட்டும் செகண்ட் டே மட்டும் உங்களுக்கு அந்த எல்லோ வருது. தேர்ட் டே அந்த எல்லோ போயிடுது. அதில் நல்லா ஒரு பியூர் ஒயிட் லோட்டஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் ஒயிட் ஸ்வானை சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். லோட்டஸ் டியூபர்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். மறக்காமல் ஹைப் பண்ணிவிடுங்க. இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். நன்றிங்க.